Hi friends, welcome to our GRTP channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஷேர் மார்க்கெட்டை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கான சில best websites பற்றியும், அந்த வெப்சைட்ஸை என்ன பர்பஸ்க்காக ஷேர் மார்க்கெட்டில் யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற டீட்டெயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா investing.com அப்படிங்கிற வெப்சைட். இது வந்து கூகுளில் போயிட்டு investing.com அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா அதில் ஃபஸ்ட்டு ஷோ ஆகிற அந்த வெப்சைட்டை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதோடைய ஸ்க்ரீன் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதில் ஓப்பன் ஆகும் பொழுது நிறையா இண்டிசஸ், அதாவது வந்து குளோபல் மார்க்கெட்டு யூஎஸுடைய இண்டிசஸ்லாம் அதில் வந்து இருக்குது. அதில் வந்து அதே மாதிரி வந்து அதில் நிறையா மேஜரான இண்டிசஸ், ஸ்டாக்ஸு, கமாடிட்டிஸ், கரன்சிஸ்னு நிறைய இது விஷயங்களை வந்து இதில் நம்ம கேதர் பண்ணிக்க முடியும். ஸோ அதில் வந்து மேலே பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய மெனுலாம் ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ அதிலேருந்து உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நீங்கள் கேதர் பண்ணிக்க முடியும். இதில் வந்து குளோபல் மார்க்கெட்டுக்கும் சரி, நம்ம இந்தியன் மார்க்கெட்ஸும் சரி, எல்லா விதமான டேட்டாவும் நம்ம இந்த வெப்சைட்லேருந்து கலெக்ட் பண்ணிக்க முடியும். இப்போ மார்க்கெட்ஸ்னால் ஒரு டைட்டிலில் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம ட்ரேட் பண்ணலாம், இண்டிசஸ், ஸ்டாக்ஸ், கமாடிட்டி, கரன்சி, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதில் கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒன்று பார்த்தோன்னா டவ் ஜான்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு யூஎஸோடைய ஒரு மேஜர் இண்டெக்ஸ் இது. ஸோ அதை பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னா பாசிட்டிவாக வந்து லாஸ்ட்டாக க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த டேட்டா வந்து நம்ம அதிலேருந்து பார்க்க முடியுது. அதே மாதிரி நம்ம ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துட்டே இருந்தோம்னா நமக்கு நிறைய டீட்டெயில்ஸ் வந்து மார்க்கெட்டை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதில் நமக்கு என்ன தேவையோ அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இங்கே பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கமாடிட்டிஸில் வந்து என்ன மாதிரியான கமாடிட்டிஸ்லாம் இருக்குன்னா கோல்டு ரேட்டு என்ன போயிருக்கு, க்ரூட் ஆயிலுடைய ரேட் வந்து எப்படி இருக்குது, க்ரூட் ஆயில் வந்து பாசிட்டிவாக இருக்குது, சில்வர் வந்து பாசிட்டிவாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை வந்து நம்ம இந்த வெப்சைட்ஸ் மூலயமா என்ன பண்ணிக்க முடியும் அப்படின்னா தெரிஞ்சுக்க முடியும். நெக்ஸ்ட் ஒன் டாபிக் பார்த்தோம் அப்படின்னாக்கா moneycontrol.com. இதை வந்து நம்ம கூகுளில் போயிட்டு moneycontrol.com type பண்ணாலே வரும். ஸோ அதில் ஃபஸ்ட்டு இருக்கிறத கிளிக் பண்ணால் அதோடைய பேஜ் வந்து ஓப்பன் ஆகும், மெயின் பேஜ் ஸ்க்ரீனு. ஸோ அதில் நம்ம வந்து மார்க்கெட்டுடைய நியூஸ், மார்க்கெட்டில் வந்து ஷேர் மார்க்கெட் சம்மந்தமான என்னென்ன நியூஸ் வந்து வந்திருக்கு, ஸோ கம்பெனியுடைய நியூஸு, இல்லை ஏதாவது பேங்க் வந்து ஏதாவது நியூஸ் அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க, அல்லது கவர்மெண்ட்லேருந்து ஏதாவது நியூஸ் அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஷேர் மார்க்கெட்டை அஃபெக்ட் பண்ணும். ஸோ அது சம்மந்தமான என்ன நியூஸஸ்லாம் இருக்குது, மார்க்கெட்டில் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஹெச்டிஎஃப்சி பேங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க நியூஸ் வந்து வந்திருக்கு. அப்போ அவங்க கம்பெனியுடைய ஷேர் ப்ரைஸில் வந்து இது கண்டிப்பாக ரிஃப்ளெக்ட் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து பட்ஜெட், இந்த இயருக்கான பட்ஜெட்டோடைய நியூஸ் வந்திருக்கு. ஸோ இதுவும் ஷேர் மார்க்கெட்டில் ஒரு இம்பேக்ட் ஏற்படுத்தும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் ஆக்ஷன் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் இந்தியன் இண்டிசஸ் என்னென்னு இருக்குது, ஸோ குளோபல் மார்க்கெட்ஸுடைய இண்டிசஸ் என்னென்னு இருக்குது. இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ்லாம் வந்து இதுலேயும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நெக்ஸ்ட் ஒன் வெப்சைட் பார்த்தோன்னா screener.in. So இதை கூகுளில் போய்ட்டு screener.in அப்படின்னு நம்ம கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் ஃபஸ்ட்டு வரும். ஸோ அதை வந்து நம்ம கிளிக் பண்ணி நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ அதோடைய ஸ்க்ரீன் இப்படி இருக்கும். இதில் நம்ம ஒரு கம்பெனியுடைய டீட்டெயிலை வந்து சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியும். ஒரு இன்வெஸ்டாருக்கு வந்து அந்த கம்பெனி பற்றின முழு விவரம் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி A to Z அந்த கம்பெனியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முடியும். இதை வந்து ஃபுல்லாக ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த கம்பெனி பற்றின எல்லா டீட்டெயிலுமே வந்து நமக்கு ஷோ ஆகும். நம்ம தேவையான டீட்டெயிலை வந்து ரெஃபர் பண்ணி அந்த கம்பெனியை பற்றின ஒரு அனலைஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த வெப்சைட் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கே பார்த்தா தெரியும், எல்லா டீட்டெயிலும் இதில் வருது. நெக்ஸ்ட் ஒன் வெப்சைட் அப்படிங்கிறது என்எஸ்சி இந்தியா வெப்சைட்டு. ஸோ இதையும் வந்து நம்ம கூகுளில் போய் என்எஸ்சி இந்தியா அப்படின்னு டைப் பண்ணாலே ஓப்பன் ஆகும். ஸோ அது வந்து அந்த முதல்ல இருக்கிற அந்த பேஜை வந்து நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னாக்கா என்எஸ்சி சைட்டுக்குள்ளே நம்ம வந்துடலாம். என்எஸ்சி பார்த்தீங்கன்னா இவங்க தான் இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டை ரன் பண்ணக்கூடிய மேஜர் எக்ஸ்சேஞ்சே இவங்க தான். ஸோ இவங்க டேட்டாவிலேருந்து தான் மற்ற வெப்சைட்ஸ்க்கே வந்து அந்த ரெஃபர் பண்ணி போடுறாங்க. ஸோ இந்த வெப்சைட்ஸோட எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். சர்ச் ஆப்ஷனில் போயிட்டு நீங்கள் என்ன டீட்டெயில் வேணுமோ அது ரிலேட்டடாக நீங்கள் சர்ச் பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்கு மேலேயும் மெனுலாம் இருக்குது. என்எஸ்சி இண்டிசஸ், ஈக்விட்டி, டெரிவேட்டிவ்ஸ்னு சொல்லிட்டு கீழேயும் நிறைய மெனுலாம் இருக்குது. ஸோ ஒவ்வொன்றா நம்ம கிளிக் பண்ணி பார்த்தோன்னா எல்லா டீட்டெயிலுமே நமக்கு வரும். ஸோ என்எஸ்சியோடைய ஒரு மேஜர் இண்டெக்ஸில் ஒன்று தான் நிஃப்டி 50 அப்படிங்கிறது. ஸோ அந்த நிஃப்டி சம்மந்தமான டீட்டெயிலாம் நம்ம வந்து இந்த வெப்சைட்லேருந்து தெரிஞ்சிக்க முடியும். அந்த ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தோன்னா நமக்கு வந்து ஒவ்வொரு டீட்டெயிலாக தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம ஸ்க்ரோல் பண்ணும்பொழுது நிஃப்டி 50யில் உள்ள ஒரு டாப் 5 ஸ்டாக்ஸ் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கங்கிற டீட்டெயிலை வந்து இங்கே ஷோ பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து ஃபஸ்ட்டு 5 கெய்னர் யார் யார் இருக்காங்க, லாசர் யார் யார் இருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து இங்கே ஷோ பண்ணியிருக்காங்க. இந்த க்ரீன் கலரில் தெரியுது இல்லையா? ஸோ அவங்கெல்லாம் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பாசிட்டிவாக மார்க்கெட் வந்து அவங்களுடைய ஸ்டாக்ஸ் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது தெரியும். ரெட் கலரில் உள்ளதெல்லாம் மார்க்கெட் வந்து டவுன் ஆன.
ஓகே, நம்ம நெக்ஸ்ட் ஒன் டாபிக் பார்த்தோன்னா tradingview.com. இது வந்து இதையும் வந்து கூகுளில் வந்து நம்ம சர்ச் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு வர வெப்சைட்டை கிளிக் பண்ணோன்னா tradingview.comல போகலாம். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு வெப்சைட்டு. ட்ரேட் பண்ணுறவங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வெப்சைட்டும் கூட. இதை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோ இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக போடலாம். ஸோ மற்ற வெப்சைட்ஸ்லாம் வந்து லெட்டர்ஸ் அண்ட் நம்பர்ஸில் வந்து அந்த டேட்டாவை வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த லெட்டர்ஸ் அண்ட் நம்பர்ஸை விட ஒரு பிக்சராக இருந்தால் எப்படி வந்து நமக்கு யூஸ் ஆகும், நமக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ அப்படிங்கிற டீட்டெயில் வந்து இந்த வெப்சைட் தான் கொடுக்கும். இதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நம்ம தனியாக பார்ப்போம், தனி ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அண்ட் லாஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் பேஜ் ஆப்பு. இது வந்துட்டு ஒரு இனிஷியல் ட்ரேடர் வந்து அவங்க ரியல் மணியை வச்சு ட்ரேட் பண்ணாமல் டூப்ளிகேட் மணி, அதாவது விர்ச்சுவல் மணின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வச்சு இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பு. இதையும் நம்ம கூகுளில் போய் சர்ச் பண்ணோம்னா அதில் ஃப்ரண்ட் பேஜ் அப்படின்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து அந்த வெப்சைட்குள்ளே போகும். இதில் வந்து டவுன்லோட் ஆப் அப்படின்னு கேட்குது. இதை வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோர்லேயே போய் ஓப்பன் பண்ணி சைன்அப் பண்ணிக்க முடியும். நம்ம பார்த்த இந்த எல்லா வெப்சைட்ஸுமே வந்துட்டு கூகுள் அக்கௌண்ட் அல்லது உங்களுடைய ஜிமெயில் ஐடி இல்லைன்னா ஃபோன் நம்பர் இதில் எதையாவது கொடுத்து வெரிஃபைக்கு கேட்கும். அது மூலயமா நீங்கள் சைன்அப் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.